வார்த்தை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றகனா நாயன் பைனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழா எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமையில. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தால் மாற்றே. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நீந்தார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதே. அறவாழி அந்தணன் தான் சேர்ந்த கல்லால் பிறவாழி நீந்தல் அரிதே. கோயில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தலை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். செய் நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கே வையகமும் வானகமும் ஆற்றல் அரிதே. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. பைந்தூக்கால் செய்த உதவி நைந்தூக்கி நன்மை கடலின் பெரிதே. தினைத்துணை நன்றி செயினும் மனத்துணையால் கொள்வ பயன் தெரிவார். உதவி வயதன்று உதவி உதவி செய்யப்பட்டால் சாதின் வரைத்து. மறவர்க்க மாசற்ற கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பே. எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைப்பவர் நட்பே. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றென்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். எந்நன்றி குன்றார்க்கும் உய்வின்றாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கே. அடக்கவுடைமை அடக்க அமர்மல் உய்க்கும் அடங்காமை ஆறிரில் உய்த்துவிடும். காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனின் நூங்கு இலை உயிர்க்கே. சேரி வயந்து சீர்மை பயக்கும் அறிவயந்தே ஆற்றின் அடங்கப் பெறின் நிலையின் தெரியாது அடங்கியாம் தோற்றம் மலையினும் மான பெரிதே. நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பற்று. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகி விடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கதம் காத்துக் கட்டடங்கள் ஆற்றுவான் செவி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்தே. வாய்மை. வாய்மை எனப்பது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொய்ம்மையும் வாய்மை இடத்த புலன் தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். தன்னஞ் சறுவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடே தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகழிலை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை நீரால் அமையும் வங்கு தூய்மை வாய்மையால் கடன் பெறும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. யாமைய கன்றவற்றுள் இல்லை எனைத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்தறிந்து புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தள கூடி உள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லாதார்போல் ஏற்கட்டும் கற்றார் கடையிலே கல்லாதவர். தொத்தனை தூவும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றினை தூவும் அறிவு. யாதாமல் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாற்பு உடைத்து. தாம் இன்புறுவர் உலகின் காமுறுவர் கற்றறிந்தால். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற அவை.